الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க என்பதனுடைய அடுத்த பதிவு ஸலாத்து ஹாத்தமின் வ புகாவு ஆசிமின் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. ஹாத்தம் அவர்களினுடைய தொழுகையும் ஆசிம் அவர்களினுடைய அழுகையும். ஸலாத் அப்படிங்கிறது அதுவும் மஸ்தர் தான். புகா அப்படிங்கிறது பகா எபுக்கி அப்படிங்கிறதினுடைய மஸ்தர். அப்போ அவங்கள பற்றி வரக்கூடிய அந்த நிகழ்வு, இன்ன ஹாத்தமன் அஸ்ஸாஹித, ஹாத்தம் அப்படிங்கிறதுனுடைய சிஃபத்து தான் அஸ்ஸாஹித. ஜாஹிதான அந்த ஹாத்தம் ஆகிறவர்கள் தஹல அலா ஆசிம் இப்னு யூசுப் ரதியல்லாஹு அன்ஹு, ஆசிம் அவர்களின் மீது நுழைகிறார்கள். ஃபகால லஹு ஆசிம் ரதியல்லாஹு அன்ஹு, அவர்களிடத்தில் ஆசிம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ஹாத்தம் ஹல் துஹ்சினு அன் துசல்லிய, ஹல் துஹ்சினு அன் துசல்லிய, நீங்கள் தொழுகும்போது அது அழகாகத்தான் தொழுகிறீர்களா, உடைய தொழுகை சரியானதாக இருக்கிறதா என்பதாக கேள்வி கேட்கிறார்கள் ஆசிம் அவர்கள் ஹாத்தம் அவர்களை பார்த்து. ஃபகால, உடனே அவர்கள் சொன்னார்கள், நாம் ஆமா, நான் சரியாகத்தான் தொழுகிறேன். கால ஆசிம் அவர்கள் கேட்கிறார்கள், கைஃப துசல்லி, எப்படி நீங்கள் தொழுவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். கால ஹாத்தம் ஜாஹித் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இதா தகாரப வக்த ஸலாத்தி, தொழுகையினுடைய நேரம் நெருங்கிவிட்டால், தகாரப அஸ்பகுல் உதுஅ, உதுவை நான் பரிபூரணமாக சுன்னத் அடிப்படையில் எல்லாவற்றையும் பேணி நான் செய்து கொள்வேன். சும்ம அஸ்தவி ஃபில் மௌதிஇல்லதி உஸல்லி ஃபீ, சும்ம அஸ்தவி இஸ்தவா எஸ்தவி, அதனுடைய முத்தக்கல்லிம் அஸ்தவி நான் அமர்ந்து கொள்வேன், ஃபில் மௌதிஇல்லதி உஸல்லி ஃபீ, எந்த இடத்தில் நான் தொழுகுவேனோ அந்த இடத்தில் நான் அமர்ந்து விடுவேன். ஹத்தா யஸ்தகிர்ர குல்ல உதுவிம் மின்னி, என்னிலிருந்து உண்டான எல்லா உறுப்புகளும் யஸ்தகிர்ர அது அமைதியாகிற வரை நான் என்ன செய்வேன், எந்த இடத்துல தொழுக போகிறோமோ அங்கே போய் நான் உட்காந்துருவேன். முதல்ல பரிபூரணமாக நான் ஒழுவு செஞ்சு முடிச்சிருவேன், முதல் விஷயம். அதுக்கு அடுத்ததாக நான் எந்த இடத்துல தொழுவ போகிறோம் அந்த இடத்து தொழுகைக்கு முன்னதாகவே சென்று நான் அமர்ந்து விடுவேன். இது இரண்டாவது விஷயம். வ அரல் காபத்த பைன ஹாஜிபி, என்னுடைய அந்த புருவத்திற்கு முன்னால் காபத்துல்லாகவே நான் கற்பனை செய்து கொள்வேன். வல் மகாம பிஹியாலி சதிரி, என்னுடைய அந்த நெஞ்சு பகுதிக்கு நேராக, ஹியால் அப்படின்னா ஹிதா அப்படிங்கிற அர்த்தம். என்னுடைய நெஞ்சு பகுதிக்கு நேர் திசையிலே நான் மகாமே இப்ராஹிமை நான் கற்பனை செய்து கொள்வேன். வல்லாஹு ஃபௌகி, எனக்கு மேற்புறத்திலே அல்லாஹுவை நான் நினைத்துக் கொள். அல்லாஹ ஃபௌகி, அல்லாஹுவை நான் அராவுடைய மஃபூலா தான் எல்லாமே அத்துஃப் மாத்துஃப்ல வந்துட்டு இருக்கு. வல்லாஹ ஃபௌகி, எனக்கு மேலே அல்லாஹ் இருப்பதாக நான் நினைத்துக் கொள்வேன். யஅலமு மாஃபிய கல்வி, என் கல்பில் உள்ள எல்லாவற்றையும் அறிவானே. அப்படிப்பட்ட அல்லாஹ் மேல் திசையில் இருப்பதாக நான் கற்பனை செய்து கொள்வேன். வக்க அன் கதமி அலசிராத், என்னுடைய பாதங்கள் அலசிராத், சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் நிற்பதாக நான் கற்பனை செய்து கொள்வேன். வல் ஜன்னத அன் யமீனி, என்னுடைய வலதுபுறத்திலே, வல் ஜன்னத அன் யும்னா, என்னுடைய வலதுபுறத்திலே சுவனம் இருப்பதாக நான் கற்பனை செய்து கொள்வேன். வன்னார அன் ஷிமாலி, என்னுடைய இடதுபுறத்திலே நரகம் இருப்பதாக நான் கற்பனை செய்து கொள்வேன். ஆக என்னுடைய தொழுகையில நான் எப்படி என்னை நிலைநிறுத்திக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஹாத்தமு ஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. வல் மலக்கல் மௌத்த ஹல்ஃபி, எனக்கு பின்னால் மலக்குல் மௌத்து இருப்பதாக நான் கற்பனை செய்து கொள்வேன். வ அதுன்னு அன்னகா ஆஹிர ஸலாத், இதுதான் நான் தொழுகக்கூடிய இறுதி தொழுகை என்பதாகவே நான் நினைத்து கொள்வேன். இவ்வளோ நினைச்சிட்டு தான் ஹாத்தம் ஜாஹித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்பீர் கட்டுவாங்க. எவ்வளோ இது பரிபூரணமான உது, ஒழு செய்து முடித்த உடனேயே அந்த இடத்துல போய் அமர்றது, காபத்துல்லாகவை அவருடைய ஹாஜிபுக்கு மத்தியில் நினைத்து கொள்வது, மகாம இப்ராஹிம் அல்லாஹ் மேல் திசையில் இருப்பதாக நினைப்பது, தன்னுடைய காலுக்கு கீழால் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நினைப்பது, வலதுபுறத்தில் சுவனத்தை இடதுபுறத்தில் நரகத்தை நினைப்பது, எனக்கு பின்னால் மலக்குல் மௌத்தை நினைப்பது, கடைசியில இந்த தொழுகைதான் என்னுடைய இறுதி தொழுகை என்பதாக நினைத்து கொண்டு சும்ம அக்பரு தக்பீரம் பி ஹசான், பிறகு அழகான முறையில் நான் தக்பீர் கட்டுவேன். வஅக்ரஉ கிராஅத்தன் பிதஃபக்குரின், சிந்தனையோடு என்னுடைய கிராத்தை நான் ஓதுவேன். ஆயத்துகளினுடைய அந்த அர்த்தத்தை புரிந்து நான் ஓதுவேன். வ அர்கஉ ருகூஅன் பித்தவாதுஇ, பேணுதலோடு பணிவோடு நான் ருகூஉ செய்வேன். வ அஸ்ஜுது சுஜூதன் பித்ததர்ருஇ, பேணுதலோடு பணிந்த நிலையில் நான் சுஜூது செய்வேன். சும்ம அஜ்லிசு அலத்தமாம், பிறகு பரிபூரணமான முறையில் நான் அமர்ந்து கொள்வேன். வ தஷஹது, அப்போ தஷஹத அப்படிங்கிற ஃபேல்ல இருந்து தஷஹத யதஷஹது அதஷஹது வ அதஷஹது அலர் ரஜா, நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்த நிலையில் அத்தஷஹுது, அந்த தஷஹுதில் அத்தஹியாத்திலே நான் அமர்ந்து கொள்வேன். வ உசல்லிமு அல சுன்னா, சுன்னத்தின் அடிப்படையில் நான் சலாம் கொடுத்து கொள்வேன். ஆக சுன்னத் வழி, நபியினுடைய அந்த வழிமுறையின்படியே என்னுடைய சலாத்தை சலாமை நான் அமைத்து கொள்வேன். சும்ம பிறகு நான் தொழுது முடித்த பிறகு சலாம் கொடுத்துட்டாங்க. உசல்லிமுஹா, அந்த தொழுகையை நான் ஒப்படைப்பேன். லில் இஹ்லாசி, இஹ்லாசான நிலையில் அல்லாஹ்விடத்தில் நான் அதை ஒப்படைப்பேன். முதலாவது வரக்கூடிய அந்த உசல்லிமுக்கு அர்த்தம் நான் சலாம் கொடுப்பேன். இரண்டாவது வரக்கூடிய இந்த உசல்லிமுக்கு அர்த்தம் நான் அதை ஒப்படைப்பேன். சல்லமங்கிறதுக்கு 2-3 அர்த்தங்கள், அதில் 2 அர்த்தங்கள் இன்றைக்கு வருது. சலாம் கொடுத்தான் அப்படின்னு அர்த்தம் உண்டு, ஒப்படைத்தான் அப்படின்னு அர்த்தம் உண்டு. வாகூமு பைன ஹௌஃபி வர் ரஜா, ஆக ஒப்படைத்து முடித்த பிறகு வாகூமு பைனல் ஹௌஃபி வர் ரஜா, பயத்திற்கும் ஆதரவிற்கும் மத்தியில் நான் நின்று கொள்வேன். ஆக நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளுமா, ஏற்றுக்கொள்ளப்படாதா? ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற ஆதரவும் ஏற்றுக்கொள்ளப்படுமோ என்கிற பயத்தோடையே நான் இருந்து கொள்வேன். சும்ம அத்ஆஹது அல சபுரி, பிறகு பொறுமையோடே நான் பேணுதலாக இருந்து கொள்வேன். இவ்வளோ விஷயத்தையும் ஒரு தொழுகையில நான் செய்து கொள்வேன் அப்படின்னு அந்த ஹாத்தமு ஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னபோது கால ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறார்கள், யா ஹாத்தம் அஹக்கதா சலாத்துக், இப்படித்தான் உங்க தொழுகை இருக்குமோ, இப்படியா தொழுவீங்க? கால அப்பவும் கேட்டபோது சொல்லுவாங்க, கதா சலாத்தி முந்து சலாசீன சனத்தன், இப்போது மாத்திரம் கிடையாது, இப்படித்தான் என்னுடைய 30 ஆண்டுகள் நான் தொழுது கொண்டேன், தொழுது கொண்டு வருகிறேன் என்கிறதாக தொழுகையை எடுத்துரைத்த போது பக்கல் ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஆசிம் அவர்கள் அழுது விடுவார்கள், கண்ணீர் வடித்து விட்டு சொல்வார்கள், வக்கால மா சல்லைத்து மின் சலாத்தி மித்லு ஹாதா கத்து, மா சல்லைத்து மின் சலாத்தி, என் தொழுகை இல்லையே, மித்லு ஹாதா கத்து, ஒருபோதும் இதை போன்று எப்போதும் என் தொழுகை இருந்ததே இல்லையே என்று ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வருத்தப்பட்டு அழுகுவார்களே. அப்படிப்பட்ட வரலாறு தான். இதில் நம்முடைய தொழுகை எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தனை செய்ய வேண்டும். நம்முடைய தொழுகையில் கவனம் செலுத்த வேண்டும். ஆக அந்த ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வரலாறை கேட்டு அவருடைய வாழ்க்கையை கேட்டு அழுதார்கள் என்பதாக பார்க்கிறோமே. நமக்கு நம்முடைய தொழுகையை நினைத்து சற்றும் வருத்தம் வந்ததா, சற்றும் பயம் வந்ததா என்பதாக நாம் சிந்திக்க வேண்டுமே. எல்லா அமல்களும் பூமியில் வைத்து கடமையாக்கப்பட்டது. ஆனால் தொழுகை மாத்திரம் விண்ணில் வைத்து வானில் வைத்து கடமையாக்கப்பட்டது. ஏன்? அது உயர்ந்தது, எல்லாம் அதற்கு அடுத்ததுதான், தொழுகைதான் முதலாவது. அது உயர்ந்தது என்பதை காட்டுவதற்காக வேண்டியே உயர்ந்த விண்ணில் வைத்து அது கடமையாக்கப்பட்டது என்பதாக நமக்கு இமாம்கள் சொல்லித் தருவார்களே. ஆக அந்த விஷயத்தில் அல்லாஹு தாலா நமக்கு பேணுதலான வாழ்வை தருவானாக. அதாவோடு தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா மூத்து வரைக்கும் நமக்கு தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
मेरी मौला, तू ही मेरी मौला, अल्लाह तू ही मेरी मौला।